வணக்கம். Ithazh T N T R செய்திகள் வாசித்து வழங்குபவர் அனுசுஜா ஆனந்தரூபன். இலங்கையில் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எரிபொருள் சிக்கன வாகனங்கள் வழங்கப்படும் என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. பதவிக்காலம் முடியும் வரை அந்த வாகனத்தை பயன்படுத்தி மக்கள் சேவையை உறுப்பினர்கள் மேற்கொள்ள முடியும் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொகுசு வாகனங்கள் வழங்கப்பட மாட்டாது என்றும் அவர் கூறியுள்ளார். மக்களின் வரிப்பணம் விரயமாவதை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். மன்னார் பொது வைத்தியசாலையில் இறந்த இளந்தாயின் மரணத்துக்கு நீதி கோரி நேற்று முன்தினம் மாலை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன் அமைதியாக இடம்பெற்ற மக்கள் போராட்டத்தில் பொதுச் சொத்துக்களை சேதப்படுத்தி வன்முறையை தூண்டும் விதமாக செயற்பட்ட நபர்களை கைது செய்ய காவல்துறையினர் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக வைத்தியசாலைக்குள் நுழைந்து கண்ணாடிகளை சேதமாக்கியவர்கள், காவல்துறையினர் மீது கற்கள் வீசியவர்கள், டயர்கள் உள்ளிட்ட பொருட்களை வீதிகளில் எரித்து மக்களின் போராட்டத்தை திசை திருப்பியவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வைத்தியசாலையின் சிசிடிவி கேமராக்கள் மற்றும் போராட்டத்தின் போது எடுக்கப்பட்ட காணொலிகளை சேகரித்து அதனூடாக அமைதியான போராட்டத்தை திசை திருப்பி வன்முறையை தூண்டியவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மன்னார் சவுத் பார் கடற்பரப்பில் பொதியொன்று மிதப்பதைக் கண்ட இரண்டு மீனவர்கள் அதை எடுத்து சோதனையிட்ட போது அது வெடித்ததில் இருவரும் படுகாயமடைந்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். படுகாயமடைந்தவர்கள் மன்னார் பனங்கட்டு கொட்டு பகுதியைச் சேர்ந்த எஸ் ரமேஷ் வயது முப்பத்தேழு மற்றும் ஏ ஆரோக்கியநாதன் வயது முப்பத்தேழு என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் பொது வைத்தியசாலைக்கு இப்போது கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். கடலில் மிதந்து வந்த பொதியை எடுத்து தாம் சோதனை செய்த போது குறித்த பொதி வெடித்துள்ளதாக காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றனர். எனினும் மன்னார் பிரதேசத்தில் மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்ற மீனவர்கள் சிலர் தடை செய்யப்பட்ட டைனமைட் வெடிபொருளை பயன்படுத்தி மீன்பிடித்து வருகின்ற நிலையில் குறித்த மீனவர்கள் இருவரும் டைனமைட் வெடிபொருளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்ட போது குறித்த வெடிப்புச் சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என்றும் சந்தேகம் எழுந்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையே போர் தொடர்ந்து வரும் நிலையில் உக்ரைனுக்கு உதவி செய்யும் நாடுகளை தாக்குவோம் என ரஷ்ய அரசுத் தலைவர் புட்டின் மறைமுக எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான உக்ரைன் அண்டை நாடான ரஷ்யாவின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள உலகின் சக்தி வாய்ந்த இராணுவ கூட்டமைப்பான நேட்டோவில் இணைந்து பாதுகாப்பு தேட முயன்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் திகதி உக்ரைன் மீது போரை தொடங்கியது.
இந்த போரில் அமெரிக்கா மற்றும் பல்வேறு மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு பக்கபலமாக இருந்து வருகின்றன. சுமார் இரண்டு ஆண்டுகள் தாண்டியும் இந்த போர் தொடர்ந்து வரும் நிலையில் சமீபத்தில் உக்ரைனுக்கு ஆயுத உதவி வழங்கி வரும் அமெரிக்கா தொலை தூர ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி வழங்கியது. இந்நிலையில் அமெரிக்கா அளித்த இந்த அனுமதி குறித்து மறைமுகமாக குறிப்பிட்டு பேசிய ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின், ரஷ்யாவை தாக்க ஏவுகணைகள் வழங்கும் நாடுகள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்படும் என அமெரிக்காவை எச்சரிக்கும் வகையில் பேசியுள்ளார். எங்கள் நாட்டுக்கு எதிராக ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்கும் நாடுகளின் இராணுவத்துக்கு எதிராக எங்கள் ஆயுதங்களை பயன்படுத்த எங்களுக்கு உரிமை உண்டு என்று நாங்கள் நம்புகின்றோம். உக்ரைனின் ஆக்கிரமிப்பு தொடர்ந்தால் நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம். மேலும் இரு நாடுகளுக்கு இடையேயான போரை மேற்கத்திய நாடுகள் உலகப் போராக மாற்ற முயல்கின்றன என்றும் அவர் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். சீக்கிய பிரிவினைவாதி ஹர்தீப் சிங் நிஜார் கொலையில் இந்திய பிரதமர் மோடியை தொடர்புபடுத்தும் வகையில் வெளியான ஊடகச் செய்தியை கனடா அரசு மறுத்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் கொலம்பியாவில் கனடாவைச் சேர்ந்த சீக்கிய பிரிவினைவாதி என்று இந்தியாவால் அடையாளப்படுத்தப்பட்ட ஹர்தீப் சிங் நிஜார் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலையில் இந்திய அரசின் பங்கு இருப்பதற்கான நம்பகமான ஆதாரங்கள் கனடாவிடம் இருப்பதாக அந்த நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த ஆண்டு முதலே கூறி வருகின்றார். இந்த நிலையில் கனடாவைச் சேர்ந்த பிரபல செய்தி நிறுவனம் ஒன்று சீக்கிய பிரிவினைவாதி ஹர்தீப் சிங் நிஜார் வழக்கில் பிரதமர் மோடி, வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுக்கு தொடர்பு இருப்பதாக செய்தி வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியது. கனடா ஊடகச் செய்தியை மறுத்து அந்த நாட்டு பிரதமரின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் நதாலி ஜி ட்ரூயின் வெளியிட்ட அறிக்கையில், கடந்த அக்டோபர் பதினான்காம் திகதி கனடாவில் இந்திய தூதரக அதிகாரிகள் மீது கனடா காவல்துறையினர் பகிரங்க குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தனர். ஆனால் பிரதமர் மோடி, அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோரை இந்த குற்றச் செயல்களுடன் தொடர்புபடுத்தி கனடா அரசு எதுவும் கூறவில்லை. அதற்கான ஆதாரங்களும் இல்லை. இதற்கு எதிர்மாறாக வெளியாகும் அனைத்து செய்திகளும் தவறானவை என்று குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக கனடா பத்திரிகை செய்தியை தொடர்ந்து இந்தியா கனடா இடையேயான உறவு மேலும் சேதப்படுத்தும் வகையில் உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சு தெரிவித்திருந்தது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெயவால் கூறும்போது, பொதுவாக ஊடகங்களில் வரும் செய்திகளுக்கு நாங்கள் கருத்து தெரிவிப்பதில்லை. எனினும் கனடா அரசு தகவல் என்று ஒரு நாளிதழ் குறிப்பிடும் போது அதனை கண்டித்து நிராகரிக்க வேண்டும். இது போன்ற அவதூறு பரப்புரைகள் ஏற்கனவே சிதைந்து கிடக்கும் நமது உறவுகளை மேலும் சேதப்படுத்துகின்றது என்றார். இவை இன்றைய Ithazh T N T R செய்திகள். மீண்டும் எமது செய்தி அறிக்கையை நேயர்கள் நாளை கேட்கலாம். நன்றி, வணக்கம்.